அம்பேத்கர் அவர்களை பற்றி இந்தியாவை ஆளும் பாஜகவினுடைய முக்கிய புள்ளி அமித்ஷா அவர்கள் ரீசெண்டாக ஒரு தவறான வார்த்தைகளை வந்து அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு நாடாளுமன்றம் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வெளியே நின்று போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய கண்டன அறிக்கை அமித்ஷா அவர்களை நேரடியாக தாக்கக்கூடிய தமிழக அரசியலில் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்துள்ளது. அமித்ஷாவை பேசணும்னாலே பயப்படுற இந்த கட்சிகள் மத்தியில் நேரடியாக தாக்கக்கூடிய ஒருவராக விஜய் மாறியிருக்கிறார். அம்பேத்கருடைய பெயர் சிலருக்கு எப்படி ஒரு சிலருக்கு அவருடைய பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். ஏனென்றால் அவர் பிறந்த சாதியின் அடிப்படையில் அடக்கி ஆள வேண்டும், ஒடுக்கி ஆள வேண்டும் என்ற கூற்றின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் மதவாத இனவாத சாதிய கட்சிகளுக்கு மத்தியில் தமிழகத்தில் மட்டுமன்றி மிகப்பெரிய அளவில் மாற்றம் அரசியலில் நிகழ வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சியினை அவருடைய திரை வாழ்க்கை உச்சத்தில் இருக்கும்போது உதறிவிட்டு இன்று மக்கள் சேவை ஆற்ற வரும்போது முதலில் ஒரு அரசியல் தலைவருக்கு தேவையான விஷயம் என்னவென்றால் பயமே இருக்கக்கூடாது. அது விஜய் அவர்களிடத்தில் மிக அருமையாக இருக்கு. இன்னைக்கு அவர் விட்டிருக்க அந்த அறிக்கை எனக்கு தெரிந்த இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவருடைய நேரடி தாக்குதல் பண்ணது கிடையாது. அவர் நேரடி தாக்குதல் பண்ணக்கூடியதற்கு மிகப்பெரிய பலம் அவர்களுடைய ரசிகர்களும் அவர்களுடைய தொண்டர்களும் தான். இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னாலே அங்கே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூட மாட்டாங்க, லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. அதனால மத்திய மாநில எல்லா அரசுகளும் பயந்தாக வேண்டிய சூழ்நிலை. அம்பேத்கர் அவர்களை பற்றி இழிவாக பேசிய அமித்ஷாவை தமிழக மக்கள் அனைவரும் மட்டுமன்றி இந்திய மக்கள் யாருமே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு அனைவருக்கும் ஒரு சட்டம் இருக்கும் என்றால் அதை இயற்றியவர் அம்பேத்கர் தான் என்பதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இன்னைக்கு நீங்கள் உட்கார்ந்திருக்கும் அந்த சேரை எல்லாத்தையுமே ஒரு சட்ட அமைப்பை உருவாக்கியவரே அவர்தான். நீங்கள் எதில் நிராகரித்தாலும் அவருடைய அறிவையும் அவருடைய ஒரு மிகச்சிறந்த கல்வியையும் யாராலும் அழிக்க முடியாது என்பதுதான் ஒரு உண்மையான விஷயம். தயவு செய்து ஒரு மனிதனை மனிதனாக பாருங்கள். சாதி அடிப்படையில் மத அடிப்படையில் அவனை பிரித்து ஏன் இப்படி தேவையில்லாத வேலையில் ஈடுபடுறாங்க? இதை விஜய் அவர்களுடைய கண்டனத்திற்கும் பொதுமக்களுடைய கண்டனத்திற்கும் ஒட்டுமொத்த இந்தியா மக்களுடைய கண்டனத்திற்கும் உரிய ஒரு விஷயத்தை அமித்ஷா அவர்கள் இனிமேல் எப்பயுமே செய்யக்கூடாது. இதை தமிழக இளைஞர் அரசியல் கட்சியின் சார்பாக நாங்களும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு கட்சியும் பாடுபட வேண்டும். அதை விட்டுட்டு நான் நல்லா இருக்கேன், நான் மட்டும் நல்லா இருக்கேன்னு நினச்சோம்னா நல்லா இருக்காது. அது உண்மையான அரசியல் நாகரிகம் கிடையாது. அனைத்து மக்களையும் அழைத்து கொண்டு செல்பவர்கள் தான் ஒரு மிகச்சிறந்த அரசியல் கட்சியின் தலைவராக விளங்க முடியும். தயவு செய்து பாரதிய ஜனதாவினுடைய ஒரு கட்சியில் உள்ள பெரிய மைனஸ், அதாவது ஒன்று மதவாதம், இன்னொன்று ஒரு சில சாதிகளை இது பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் தயவு செய்து ஈடுபடாமல் இருந்தால் வருங்கால அரசியலுக்கு நன்றாக இருக்கும். இளைஞர்கள் ஒரே விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க, அனைவரும் மனிதர்கள். இதுக்கு இடையில மதம் சாதி எதுவுமே கிடையாது. நாளைக்கு நல்ல பெரிய மழை வந்து எவ்வளோ அழிய போகுதுன்னா அப்படியே தெருவில் தான் நிற்கணும். பக்கத்தில் இருக்க ஜாதிக்காரன் தான் ஹெல்ப் பண்ணணும். தயவு செய்து யாரும் சாதி மதம்னு சொல்லிட்டு சுற்றி தெரியாதீங்க.